அடுத்த கட்டமா அது எப்படிங்க புள்ளி விவரம், நான் வரேங்க இப்ப புள்ளி விவரத்தோட அப்படின்னு சொல்லி முன்னேற்றத்திற்கு என்னைக்கும் துணை தான். அது எப்படிங்க அது அவர் புள்ளி விவரம், நான் இருக்கிறேன், நான் கொண்டு வரேன் பாரு அப்படின்னு சொல்லி தலப்பா கட்டின பாய் ஏலா ஜும்ரா அப்துல் சுப்ஹான் அவர்கள் இப்பொழுது துணையே என்று பேசுவதற்காக வேண்டி அன்போடு அழைக்கின்றோம்.
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا أن تصيبوا قوما بجهالة فتصبحوا على ما فعلتم نادمين. وقال نبينا صلى الله عليه وسلم: من رأى منكم منكرا فليغير بيده، فإن لم يستطع فبلسانه، فإن لم يستطع فبقلبه. صدق الله العظيم وصدق مولانا النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழும் புகழ்ச்சியும் இந்த உலகத்தை படைத்து படைத்தது மட்டுமல்லாமல் பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவை குறித்தாக சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள் அனைவர்கள் மீதும் இங்கு இந்த பட்டிமன்றத்தை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற ஷேகுல் ஜாமியா ஹஜரத் அவர்கள் மீதும் எங்களுடைய ஆசான்கள் அனைவர்கள் மீதும் இன்னும் இந்த பட்டிமன்றத்திலே நடுவராக இருந்து கொண்டிருக்கின்ற ஹசரத் அவர்கள் மீதும் குறைந்து நிறைவுறும் உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய நடுவர் அவர்களே,
ம்.
எதிரணிக்காரர் சொன்னார், ஒரு மாணவன் தன்னுடைய தாயை தொலைபேசி தராததினால் தொலைத்து விட்டான் என்பதாகும். அவர் சொன்ன செய்தி சரிதான், ஆனால் செய்த மாணவன் ஈமான் இல்லாதவன். எந்த ஓதக்கூடிய மாணவனும் தன்னுடைய தாய் தந்தையை கொன்றதாக வரலாறுகள் இல்லை, வரலாறுகள் சொல்ல முடியாது. அவரே சொல்லிவிட்டார், அந்த மாணவர் காபிர் என்றும் அந்த மாணவருடைய தாய் காபிர் என்றும் சொல்லிவிட்டார்.
தலை இது கரெக்டா
அப்படி இருக்கும் பொழுது எந்த ஒரு முஃமினான ஓதக்கூடிய தாலிபுல் இல்மும் தன்னுடைய தாய் தந்தைகளை
இல்ல, எல்லாம் கரெக்டாக தான் சொல்றீங்க. ஆனா எங்க தலைப்புல வந்து வெறும் மொட்டையா மாணவர்களின் முன்னேற்றத்துக்கு தான், முஸ்லீம் மாணவர்களுக்காக தான் போற மாதிரி தெரியல.
சரி சொல்லுங்க. சரிதான், நீங்க அப்படி வரீங்க, நம்மளை மட்டும் கொண்டு வந்துட்டீங்க.
இப்போ வந்து நான் எதில் மட்டும் காசா பேசணும்.
ஓ, காசா வந்துட்டாருங்க அவரு, காசா வந்துட்டாரு. அவர் வந்து லாகிரா வந்துட்டாருன்னு வைங்களேன், வேற மாதிரி ஆயிடும். காசுக்குள்ள இப்ப நிக்கிறாரு இப்ப அவரு. ஆ பேசுங்க. நாங்கெல்லாம் அப்படி கிடையாது, முஸ்லீம்கள் எல்லாம் அப்படி இல்லை.
கண்ணியத்திற்குரியவர்களே,
யாரோ ஒரு பையன் செஞ்சதுக்கு எங்களை ஏன் குறை சொல்றீங்க? அவன் செஞ்சாங்க, அவன் செஞ்சு போனது அவனுக்கு உள்ளது, எங்களை ஏன் திட்டுற அப்படின்றீங்களா?
ஊடகங்கள் என்பது உதாரணமாக ஒரு விவசாயியை போல. ஊடகத்தில பலவிதமான விஷயங்கள் இருக்கும். அதே போலத்தான் விவசாயத்துல பலவிதமான விதைகள் இருக்கும். அவர் எதை விதைக்கிறாரோ அதை தான் அறுவடை செய்வார். அதுபோலத்தான் ஊடகத்திலே நாம் சரியான விஷயங்களை சர்ச் செய்து தட்டி தேடி பார்த்தால் எதை நாம் தேடுகிறோமோ அதுதான் வரும். அதுபோலத்தான் அந்த சாரார்கள் ஊடகம் தடை தடை என்று தவறான விஷயங்களை வைத்து மட்டும் பேசுகிறார். ஊடகத்திலே எத்தனையோ நல்ல விஷயங்களும் இருக்கிறது. எப்படி என்று சொன்னால், ஒரு நபர் ஊடகத்தை, ஒரு மாணவர் ஊடகத்தை பயன்படுத்தும் பொழுது அல்லாஹ்வுடைய பயம் அவரிடத்தில் வந்துவிட்டால் அவர் ஊடகத்தை தவறான முறையிலே பயன்படுத்த மாட்டார்.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.
அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான்,
திருப்பி திருப்பி அந்த வார்த்தையை சொல்லுப்பா. ஒரு மாணவன் ஊடகத்தை
ஒரு மாணவர் ஊடகத்தை பயன்படுத்தும் பொழுது அல்லாஹ்வுடைய பயம் வந்துவிட்டால் அவர் தவறாக பயன்படுத்த மாட்டார்.
மாஷா அல்லாஹ். ஆ.
அல்லாஹ் குர்ஆனிலே இதை பற்றி கூறுகிறான், வஅம்மா மன் காஃப மகாம் ரப்பிஹி வ நஹன் நஃப்ஸ அனில் ஹவா ஃபஇன்னல் ஜன்னத ஹியல் மஅவா. யார் தன்னுடைய ரப்புக்கு முன்னால் நிற்க வேண்டும் என்று பயந்து தன்னுடைய நஃப்ஸை மனோ இச்சைகளை விட்டும் காத்துக் கொள்கிறாரோ, தடுத்துக் கொள்கிறாரோ, அப்படிப்பட்டவருக்கு சொர்க்கம்தான் தங்குமிடம் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். அது மட்டுமல்ல, ஊடகங்கள் கொரோனாவுடைய காலத்திலே மதரசாக்கள் எல்லாம் மூடப்பட்ட பொழுது, யாரும் எவரையும் சந்திக்கப்படாத என்ற தடைகள் போடப்பட்ட பொழுது, இந்த ஊடகங்கள் மூலமாகத்தான் பாடங்கள் மூடப்பட்ட மதரசாக்கள் நடத்தப்பட்டது ஆன்லைன் மூலமாக. இதற்கு அவர்கள் இல்லை என்று மறுக்க முடியாது. அதே போலதான் குர்ஆன் ஒரு ஊடகம் தான். குர்ஆன் எப்படிப்பட்ட ஊடகம் என்று சொன்னால், ஆரம்பத்திலே இது வஹி மூலமாக ஊடகமாக இருந்தது. பின்பு இது சஹாபாக்களின் மூலமாக அச்சூடமாக மாற்றப்பட்டது. இந்த நிலையை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், குர்ஆன் தன்னை ஒரு ஊடகமாக தெளிவுபடுத்துகிறது. அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதன் லில் முத்தகீன்.
அலிஃப் லாம் மீம் இதற்கு அர்த்தம் யாருக்குமே தெரியாது, அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். தாலிகல் கிதாப், இந்த வேதம் இந்த வேதமாகிறது லா ரைப ஃபீஹி, இதில் எந்த வித சந்தேகமும் இல்லை. ஹுதல் முத்தகீன், இது அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களுக்கு நேர்வழி காட்டும். இந்த முறையிலே ஒரு மாணவர் ஊடகத்தை பயன்படுத்துவார் என்று சொன்னால் அது தவறாக போகாது. எத்தனையோ ஊடகங்கள் இருக்கிறது, நல்லதை மட்டும் பரப்பக்கூடிய செயலை செய்யக்கூடியது. அதனை அல்லாஹ் குர்ஆனிலே கூறுவான், குன்தும் கைர உம்மத்தின் உக்ரிஜத் லின்னாசி தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர் வ து'மினூன பில்லாஹ். இந்த ஆயத்தில் அல்லாஹ் அழகாக கூறுவான், நீங்கள் வெளியேற்றப்பட்ட சமுதாயத்திலேயே சிறந்த சமுதாயத்தினர்கள். ஏன் தெரியுமா? தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர், நல்லதை ஏவுகின்றீர்கள், தீமையை தடுக்கின்றீர்கள். இப்படிப்பட்ட வேலையை சில இஸ்லாமிய ஊடகங்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறது. நடுவர் அவர்களே, அவர்கள் எடுத்த குறிப்புகள் எல்லாம் அனைத்தையும் அவர்கள் புத்தகங்கள் எடுத்திருப்பார்கள் எனக்கு தெரியாது. ஆனால் ஊடகத்தை பயன்படுத்தாமல் எடுத்திருக்க மாட்டார்.
ஆஹா ஆஹா,
ஊடகத்தை தொடாமல் ஒரு குறிப்பையும் எடுத்திருக்க முடியாது.
பாத்தீங்களா பாத்தீங்களா நீங்க புக் எதுவும் வச்சிருந்தாங்களா இல்ல போன் கையில வச்சா? அவர் தெளிவா சொல்றாரு.
அவர் எடுத்து காட்டா போல டெய்லி வச்சிருக்கீங்க.
அது நடுவரே, அவங்க புக்கெல்லாம் வச்சிருந்த மாதிரி எனக்கு தெரியல, அவங்க எல்லாம் ஊடகத்துல தான் எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு தூக்கி வச்சிட்டாரு. எப்படி முடிக்கிறாங்கன்னு பார்ப்போம்.
இமாம் கசாலி அவர்கள் கூறுகிறார்கள், எல்லா உயிரினத்திற்கும் பகுத்தறிவு இருக்கிறது, ஆனால் மனிதனுக்கு மட்டும் அதிகமாக அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அந்த விதத்தில் நாம் யோசித்து பார்த்தோம் என்று சொன்னால், ஊடகத்தை பயன்படுத்தக்கூடிய மாணவர் அல்லாஹ் நமக்கு அதிகமான பகுத்தறிவு கொடுத்திருக்கிறானே, நாம் நல்ல முறையில் அதை பயன்படுத்தலாம் என்று பயன்படுத்தலாம். அதனால் ஊடகம் துணையாகத்தான் நாம் மாறும். அது மட்டுமல்ல, அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ இன் ஜாஅக்கும் ஃபாசிகும் பினபஇன் ஃபதபய்யனு அன் துஸீபு கௌமன் பிஜஹாலா. ஓ ஈமான் கொண்டவர்களே, உங்களிடத்தில் ஏதேனும் ஒரு பாவி செய்தியை கொண்டு வந்தால் ஃபதபய்யனு, நீங்கள் தெளிவு பெற்றுக் கொள்ளுங்கள். அன் துஸீபு கௌமன் பிஜஹாலா, நீங்கள் அறியாதவர்களாக ஏதேனும் ஒரு கூட்டத்தாருக்கு தவறு இழைத்து விடுவதை நீங்கள் தெளிவு பெற்றுக் கொள்ளுங்கள். இந்த தவறுகளை செய்ததற்கு பின்னால் ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன், நீங்கள் தவறுகள் செய்துவிட்டதற்கு பின்னால், தீங்கிழைத்து விட்டதற்கு பின்னால் நீங்கள் செய்த ஒன்றின் மீது கை செய்தப்பட்டவர்களாக மாறிவிடுவீர்கள். இந்த ஆயத்திலிருந்து நான் ஒரு கருத்தை சொல்ல வருகிறேன். என்னவென்று சொன்னால், ஊடகம் என்பது ஒரு பொதுவான கருவி. ஊடகம் என்பது ஒரு பொதுவான கருவி. அதை நாம் அறவே வேண்டாம் தடை என்று சொல்வது கூடாது. எப்படி என்று சொன்னால், ஊடகத்திலே தவறான விஷயங்களை மட்டும் பார்த்துவிட்டு ஊடகம் தடை தடை தவறு தவறு என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் தெளிவு பெற்றுக் கொள்ளுங்கள். நீங்கள் தடை தடை என்று சொல்வதன் காரணமாக அது துணையாக இருந்தால் ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன், நீங்கள் செய்த ஒன்றின் மீது கை செய்யப்பட்டவர்களாக மாறிவிடுவீர்கள்.
அடேங்கப்பா.
ஆ
ஆகையினால் கண்ணியத்திற்குரிய நடுவர்களே, நான் உங்களிடத்தில் சொல்ல ஒரே விஷயம்தான். ஊடகம் என்பது அது சரியான முறையிலே பயன்படுத்தப்பட்டால் அது நமக்கு சாதகமாகத்தான் மாறுமே தவிர பாதகமாக மாறாது. ஆரம்பத்திலே சொன்னதை போலதான் குர்ஆன் ஒரு ஊடகம் தான். குர்ஆனை எல்லாம் ஆராய்ச்சி செய்து பார்த்தார்கள். எத்தனையோ பேர் ஊடகத்திலே குர்ஆனிடத்தில் தர்க்கம் செய்தார்கள், ஊடகத்தில் தர்க்கம் செய்திருக்கிறார்கள். தர்க்கம் செய்யும் பொழுது குர்ஆனிடத்திலே தோற்று விட்டார்கள். குர்ஆன் ஒரு ஊடகம் தான், குர்ஆனை தெளிவுபடுத்தக்கூடிய ஊடகங்களும் ஊடகம் தான். அப்படி இருக்கும் பொழுது அல்லாஹ் குர்ஆனிலே கூறுவான், وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَى عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ. அப்ப எல்லாரும் ரசூலுல்லாஹ் மீது குர்ஆன் இறக்கப்பட்ட பொழுது சந்தேகத்தில் இருப்பார்கள். அப்ப அல்லாஹ் சொல்லுவான், நீங்க என்ன பண்ணுங்க, இந்த குர்ஆனை போல இல்ல இந்த குர்ஆனில் ஒரு சூறாவை போல ஒரு சூறாவை கொண்டு வாங்க, அல்லாஹ்வை தவிர நீங்க அனைவரும் அழைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் கூறுவான். இப்படி நாம் பார்க்கும் பொழுது குர்ஆனையும் சில ஊடகங்கள் நமக்கு நல்ல முறையில் எடுத்துரைக்கிறது, நம்முடைய சந்தேகங்களை போக்குகிறது. இப்படி இருக்கும் பொழுது எப்படி ஊடகங்கள் தவறாக மாற முடியும், தடையாக மாற முடியும்? ஊடகம் என்றும் மாணவர்களுக்கு துணையே துணையே என்று என்னுடைய மூச்சுக்கு என்னுடைய பேச்சுக்கு மூச்சு விடுகிறேன்.
மூச்சு மூச்சு விட்டு
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
மாஷா அல்லாஹ். மூச்சு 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 விட்டு மூச்சு குடிக்க குடிக்க அவர் என்ன பண்ணிருக்கிறார், ஒரே குடியா குடிச்சிட்டார். ஃபதுஸ்பிஹு அப்படின்னு சொல்லி குர்ஆனுடைய ஆயத்தெல்லாம் சொல்லி எச்சரிக்கை பண்ற, பார்த்துக்கங்க, தடை பண்ணிக்கிறாதீங்க, உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த நியமத்து அதை ஒழுங்கா பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி எதிரணிக்கு குர்ஆன் ஆயத்தை எல்லாம் வச்சு தெளிவான முறையில அவருடைய கண்டென்ட்ல கரெக்டா பேசிட்டு போயிருக்கிறாரு. கண்ணியத்திற்குரிய சகோதரர் அப்துல் சுபா அல்ல அவருக்கும் முன்னால் பேசிய எல்லா மாணவர்களுக்கும் அல்லாஹ் எல்லா விதமான பரக்கத்துகளையும் செய்தருள் புரிவானாக. ஆனா இவங்க என்னதான் சொன்னாலும் இவங்க அடங்குற மாதிரி இல்லையே. என்னங்க, அவங்களும் எவ்வளவு ஆதாரத்தோட குர்ஆன் ஆயத்தை அது இது எல்லாம் வந்து அவங்க புள்ளி விவரத்தோட வராங்களே. அடுத்து உட்கார்ந்து இருக்கிறாரு இப்போ ஆயத்துல்லா கோமேனி, கருப்பு தலப்பா பார்த்தாலே பயங்கரமா இருக்கிறாரு. குண்டு குண்டா அவரும் அங்கிருந்து போடுறாரு, இவர் என்ன குண்டு போட போறாருன்னு தெரியல. ஒரு மாதிரியாவே நெஞ்சு நெஞ்சு அப்ப வந்து உட்கார்றாரு, குனிறாரு, எழுதுறாரு, நிமிர்றாரு, குனிறாரு, எழுதுறாரு. இவர் என்னதான் சொன்னாலும் இப்ப அவர் ஏத்துக்கிற நில நிலைமையில அவர் இல்லை. இப்ப அவர் வந்து கையில நீங்க எல்லாம் குறிப்பு பேப்பர்ல தான் வந்தீங்க, நான் நோட்டோட வந்தாலும் ஒரு நோட்டை தூக்கிட்டாரு அவர். எனவே இவர் இப்போ அவங்க எல்லாம் சொன்ன மாதிரி முன்னேற்றத்திற்கு சமூக ஊடகங்கள்லாம் துணையெல்லாம் கிடையாது, எங்க வாதம் தான் சரியானது, தடை தான், அதுக்கு மேல எங்க கிட்ட பேச முடியாதுன்னு சொல்லி நோட்டோட வருகிறார் கருப்பு தலப்பாகை கோமேனி. கண்ணியத்திற்குரிய முகமது ஹாரூன் ஏழாம் சுப்ரா தக்சீல் மாணவர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
பதில் சொல்லிடுங்க, இல்லைன்னா குண்டு போட்டுருவாரு. ஆ.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்து வளர்க்கக்கூடிய ஏக வல்லவனாகிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு எல்லா புகழும் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். நடுவர் அவர்களே,
ம் எல்லாரும் வந்தோடனே என்னதான் ஏன்பா கூப்பிடுறீங்க?
சமூக ஊடகங்கள் மாணவர்கள் முன்னேறுவதற்கு துணை என்று சொல்லி அவர்கள் எதிரணியில் இருக்கக்கூடியவர்கள் சொல்கின்றார்கள்.
அவங்க தானே பிரச்சனை. ஆ சரி.
ஆனால் அதுதான் நம்முடைய வினை என்று அவர்களுக்கு தெரியவே இல்லை.
ஓ,
அதே போல உலகம் இன்னைக்கு நம்முடைய கையில இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க.
உலகையா?
உலகம் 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 வந்து இன்னைக்கு நம்முடைய கையில இருக்குன்னு சொல்றாங்க.
உலகம் உலகம் ஆ உலகம் ஆ
ஆனா நம்முடைய செயல்கள் எல்லாம் அந்த ஊடகத்தின் பையில் இருக்கின்றது என்பது அவருக்கு தெரியவில்லை.
ஏங்கப்பா.
அதே போல நாட்டின் மீது பற்றி இருப்பவர்களை விட சமூக ஊடகங்களில் நம்மை நம்மை பற்றி பற்றி வைப்பவர்கள் தான் அதிகமாக இருக்கின்றார்கள்.
ம்
எங்க எதிரணியில இருக்கிறவங்க அழகான பலவிதமான கருத்துக்களை சொன்னாங்க.
சரி
இப்போ அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், குன்தும் கைர உம்மத்தின் உக்ரிஜத் லின்னாசி தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர். நபியே, நீங்கள் தான் சிறந்த சமுதாயம். எதனால் அல்லாஹ் தஆலா உங்களை சொன்னா, நீங்க நன்மையான காரியங்களை ஏவுகின்றீர்கள், தீமையான காரியங்களை தடுக்கின்றீர்கள் என்பதாக சொன்னான்.
சரி.
எங்க எதிரணியில் இருக்கக்கூடிய ஆஷிக் அவர்கள் டெக்னிக்கலா வந்து டெக்னாலஜியை பத்தி பேசினாப்புல.
ம்
இப்போ வந்து சொன்னாரு, யார் ஒரு நன்மையான காரியங்களை ஏவுறாங்களோ அவங்களுக்கு அதற்குண்டான கூலி கிடைக்கும்னு சொல்லி சொன்னாரு.
சரி.
நீங்க நடுவர் அவர்களே, நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், நீங்க நிறைய இடத்துல போயிருப்பீங்க, நிறைய கல்லூரிகளை பார்த்திருப்பீங்க.
ம்
அங்க போயிட்டு அங்க உள்ள மாணவர்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இன்று எத்தனை மாணவர்கள் நன்மையான காரியங்களை பிற மக்களுக்கு சொல்கின்றார்கள், தீமையான காரியத்தை தடுக்கின்றார்கள். நன்மையான காரியங்களை மக்களுக்கு சொல்வதை விட தீமையான காரியங்களை தான் அதிகமாக பரப்புகின்றார்கள்.
டெக்னாலஜி ஆமா இருக்குல்ல. ஏய் நான் படம் பார்த்துட்டேன்டா, நான் இந்த படத்தை வச்சுக்க, நீயும் டவுன்லோட் பண்ணிக்கோ.
உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு சொல்ல போனா, இப்ப நான் வந்து நல்லா இருக்கிறேன், என்னுடைய நண்பனும் நல்லா இருக்கணும்னு சொல்லி குர்ஆன் ஆயத்தையோ அல்லது ஹதீஸுடைய சம்பவத்தையோ நான் அனு அனுப்பி வச்சேன்னு சொன்னா உடனே பார்ப்பான், என்னடா இவன் புலவனா ஆகிட்டானே, முதல்ல இவனை வந்து பிளாக் பண்ணணும், இவனை கட் பண்ணி என்ன பண்ணுவான், கட் பண்ணி விட்டு போயிடுவான்.
அதானே? ஆ எடு எடு. கரெக்டு. ஆ
இதே வந்து நான் ஒரு ஆபத்தான விஷயத்தை நான் அனுப்பணும்னு சொன்னா அவன் என்ன பண்ணுவான், மாப்பிள்ளை இன்னொரு அஞ்சு வீடியோ சேர்த்து அனுப்பான்னு சொல்லி என்ன பண்ணுவான் கேட்பான். இப்போ இந்த நிலைமைதான் நம்முடைய மாணவர்களிடத்தில் இந்த சமூக ஊடகங்களின் மூலமாக எண்ணற்ற தவறான விஷயங்களை நம்முடைய மாணவர்களிடத்தில் திணிக்கின்றன. அதே போல சுபான் பாய் வந்து சொன்னாரு, நாங்க ஆன்லைன் கிளாஸ்ல பலவிதமான கிளாஸ்கள் என்ன பண்ணுவோம், நாங்க வந்து மக்களுக்கு வந்து சொல்லுவோம். அதன் மூலமா நிறைய மாணவர்கள் முன்னேறி இருக்கின்றார்கள் என்று சொன்னார்கள். ஆனா கொரோனா காலத்துல ஆன்லைன் பாஸ் ஜஸ்ட் பாஸ் எதற்காக எழுதி போட்டாங்க? ஆன்லைன் கிளாஸ்ல முன்னேறி சொன்னா ஒரு கலெக்டராகவோ கமிஷனராகவோ ஆயிருக்கலாம்ல, ஏன் ஜஸ்ட் பாஸ் போட்டாங்க? ஆன்லைன் கிளாஸ்னா என்னது? போனை ஒரு சைடு ஆன் பண்ண வச்சுட்டு இவர் ஒன்னொரு லைன்ல இருப்பார், அதுதான் ஆன்லைன் கிளாஸ். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மக்கள் தொகை வந்து எட்நூத்தி ஒன்பது கோடி இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அந்த எட்நூத்தி ஒன்பது கோடி மக்கள்ல தொண்ணூறு சதவீதமான மக்கள் இந்த போன்களை பயன்படுத்துகின்றார்கள். அதிலும் குறிப்பாக அறுபது சதவீத மக்கள் டச் போனை யூஸ் பண்றாங்கன்னு சொல்லி ஒரு தகவல் வெளியானது.
எதுலப்பா? இந்த புக்குலன்னு சொல்லிடுறேன். புக்கு ஆ ஓகே. ஊடகன்றத
ஊடகங்கள்
புக் புத்தக ஊடகம்னு போச்சு. ஆ
அப்போ கேட்டா என்ன சொல்றாங்க, நாங்க டச் போனை யூஸ் பண்றோம்னு சொல்லி பெருமையா சொல்லிக்கிறாங்க. இதுல என்னங்க பெருமை? புருஷன் இன்னொருத்தவங்க கூட டச்ல இருக்கிறா போல, பொண்டாட்டி இன்னொருத்தவங்க கூட டச்ல இருக்கிறாங்க. ஆனா ரெண்டு பேருக்கு மத்தியில நோ டச். இதுல கேட்டா நாங்க வந்து இந்த டச் போனை யூஸ் பண்றோம்னு சொல்லி பெருமையா சொல்லியிருக்கிறாங்க.
உனக்கு ஏன் இவ்வளோ கவலை நோட் வச்சுல? அவன் எப்படி இருந்துட்டு போறான், இவர் ரொம்ப கவலைப்படுற மாதிரி இருக்குது. ஆ
அதே போன்று ஊடகங்கள் மக்களுக்கு பலன்களை தருவதை விட அனாச்சாரங்களையும் ஒரு நல்லா இருக்கிற மாணவனை கூட எப்படியெல்லாம் வழிகெடுக்க வேண்டும் என்று இந்த ஊடகங்கள் துணையாகத்தான் வழிகெடுப்பதற்கு துணையாகத்தான் இருக்கின்றது.
அதான் அதான்.
நடுவர் அவர்களே, முன்னாடியெல்லாம் சைத்தானுக்கு ஒருத்தனை வழி கெடுக்கணும்னு சொன்னா ரொம்ப சிரமமா இருக்கும். எதனால? அந்த காலத்துல வந்து ஊடகங்கள் இல்லை. ஆனா இப்போ எல்லாம் அவனுக்கு ரொம்ப ஈஸியாயிருச்சு, ஏகப்பட்ட ஆப்புகள் வந்துருச்சு. ஆனா அந்த ஆப்புல நடுவர் அவர்களே நமக்கு வச்ச ஆப்பு அது
அடே அப்பா, யார் வச்சது?
ஊடகங்கள்.
ஊடகங்கள் வச்சிருச்சான் பெரிய ஆப்பு. ஆ
அதே போன்று ஊடகங்கள் ஒருவருடைய குறையை எப்படியெல்லாம் வெளிப்படுத்த வேண்டுமோ, ஒருவரை எந்த விதத்திலெல்லாம் அசிங்கப்படுத்த வேண்டுமோ அப்படியெல்லாம் அசிங்கப்படுத்துவதற்கு உதாரணமாக இருக்கின்றது. இன்று இன்றைய வடமாநிலத்தில் முஸ்லிம்கள் வாழக்கூடிய அந்த பகுதியில் இந்துத்துவவாதிகளிடத்தில், யூதர்களிடத்தில் ஆட்சி இருக்கின்றது என்று சொன்னால் இந்த ஊடகங்கள் அவர்களுக்கு மிக பெரும் துணையாக இருக்கின்றது. முஸ்லிம்களை பற்றி எப்படியெல்லாம் அவதூறு கூற வேண்டுமோ அப்படியெல்லாம் அவதூறு கூறுகின்றார்கள். சொல்லப்போனா டெல்லியில ஒரு சலீம் என்ற மாணவன், காலேஜ் படிக்கிற மாணவன் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சுல மெட்ரோ ட்ரெயின்ல போறாரு. போகும்போது மயக்கம் போட்டு கீழே வந்துடுறாரு. அப்போ ஒருத்தர் என்ன பண்றாரு, வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. அந்த வீடியோல இந்த காட்சி பதிவாயிடுது, அந்த வீடியோ ட்ரெண்டிங் ஆயிடுது. அப்போ அந்த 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 செய்தி வந்து நியூஸ்காரங்களுக்கு கிடைச்சிச்சு. நியூஸ்காரங்க பாருங்க, நல்ல விஷயத்தை எடுத்து போட்டாலும் பரவாயில்ல, யாராவது முன்னேறி இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை எடுத்து போட்டாலும் பரவாயில்லை, இதெல்லாம் ஒரு நியூஸ்னு சொல்லி எடுத்து போறாங்க.
என்ன போடுறாங்க தெரியுமா? முஸ்லீம் முஸ்லீமான சலீம் என்ற மாணவன் முஸ்லீமான சலீம் என்ற மாணவன் மது போதையில் மக்களுக்கு சிரமத்தை கொடுக்கின்றார், மக்கள் இவர்களால் அவதிப்படுகின்றார்கள் என்பதாக அந்த ஊடகங்கள் இவரை பற்றி தவறான செய்திகளை பரப்புகின்றது. அப்போ இந்த இந்த செய்தி கேள்விப்பட்ட அந்த மாணவன் ரொம்ப மனசு மனசு உடைச்சலுக்கு உள்ளாகிறான். அப்போ என்ன பண்றான், போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு இதுமாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். அவனுடைய நியாயத்தை வந்து சொல்றான், நான் தவறான செயல்களை எல்லாம் நான் செய்யவில்லை, குடியெல்லாம் நான் குடிக்கவில்லை, எனக்கு இரண்டு வருடம் முன்பு இருந்து இந்த வீசிங் ப்ராப்ளம் இருக்குது, அதனால நான் கூட்ட நெரிசல் அப்படி இருக்கும்போது சில டைம் மயக்கம் போட்டுருவேன், அதனால சொல்லி அந்த மாணவன் அவனுடைய நியாயத்தை சொல்கின்றான். எப்படி இந்த ஊடகங்கள் அவனை தவறாக சித்தரிப்பதற்கு உதவியதோ, இவன் பக்கம் நியாயம் கிடைத்தவுடன் அந்த ஊடகங்கள் இவனுக்கு உதவ முன்வருவதில்லை. ஆக நடுவர் அவர்களே, ஊடகங்கள் என்பது இப்பொழுதெல்லாம் நியாயமானதாக இல்லை, அனைத்தும் பொய்யான செய்திகளை தான் நமக்கு தருகின்றது. அதே போல இன்னைக்கு மூணு வயசு குழந்தையிலிருந்து அறுபது வயசு கிழவன் வரைக்கும் என்ன பண்றாங்க, எல்லாருமே போனை யூஸ் பண்றாங்க. ஆளுக்கு ஆளுக்கு நான் கருத்து சொல்றேன் பேர்ல என்ன பண்றாங்க,
சண்டை போட்டுக்கிறது.
ஒரு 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 சேனலை ஓபன் பண்ணிக்கிறாங்க, ஒரு ஒரு சேனல் ஓபன் பண்ணிக்கிறாங்க.
ஆ, ஆமா, அது வேற வந்துச்சு. ஆளாளு கிழவெல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்கிறான்ப்பா.
நடுவர்களே ஆ
கிழவன் அவர் சொன்னது கரெக்ட் தான். அறுபது இல்லைப்பா, நீ வேற தொண்ணூறு எண்பதுலாம் ஓடிட்டு இருக்குது. ஆளாளுக்கு ஓப்பன் பண்ணி.
பாருங்க, எல்லா சேனல் ஓபன் பண்ணிக்கிறாங்க.
ஆ சரி.
நல்லதை சொன்னா கூட மக்களுக்கு பரவாயில்ல, தேவையில்லாத விஷயங்களை ஒரு நல்லா இருக்கிறாங்க, ஒருத்தன் நல்லா இருக்கிறான், அவன் என்ன பண்றான்னு சொன்னா சும்மா வீட்லயே தான் இருக்கிறான். ஃபர்ஸ்ட் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, குச்சி எடுத்து வச்சுப்பாங்க, வயசானவங்க கண்ணு தெரியல பால் தெரியலன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, குச்சி வச்சு நடப்பாங்க. ஆனா இப்போ என்ன பண்ற, இவ்வளவு பெரிய குச்சி ஒருத்தர் வச்சுக்கிறாங்க, அதுல போனை மாட்டிக்கிட்டு ஏங்க வாங்க, ஏங்க வாங்க, இதான் எங்க ரூமுங்க, இதுதான் எங்க ஹாலுங்க,
கூமாப்பட்டி, கூமாப்பட்டி
இதெல்லாம் இதெல்லாம் கூட பரவாயில்ல நடுவர் அவர்களே, வீட்டுக்குள்ள வச்சிருந்தா பரவாயில்ல. பாத்ரூம் போகும்போது கூட எடுத்துட்டு போறான் நடுவர் அவர்களே, இவ்வளவு பெரிய குச்சி எடுத்துட்டு போறான். போயிட்டு என்ன சொல்றான் பாருங்க, சொல்லக்கூடாது. இந்த போய் என்ன சொல்றான், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க நம்ம எங்க பாத்ரூம்
நான் கக்கூஸ் போறேன் அப்படின்றாங்க.
ஆய் வந்துருக்கு, எதுக்கு உனக்கு போனு, அது எதுக்கு நம்ம பார்க்கணும்.
சரி, நீங்க கூமாப்பட்டி சொன்னீங்கன்னா அந்த பையன் ஃபேமஸ் ஆகிட்டாங்கப்பா ஊரு, அப்படி ஒண்ணு இருக்குல்ல, அதையும் பார்க்கணும்ல. அவன் என்ன சொல்றான் இப்போ, இந்த பாருங்க, கூமாப்பட்டி ஒருத்தனும் கண்டுக்காத ஒரு ஊரா இருந்துச்சு. இன்னைக்கு தமிழ்நாடுல, இந்தியால எல்லாமே உலகமே எதை தேடி வருதுன்ட்டான். கூமா ஒரு முன்னேற்றம் தான் இப்ப தெரியுது. சரி சொல்ல இருந்தாலும் அவர் என்ன சொல்றாருன்னா கேட்போம், வர்றவன் போறவங்க கம்பு தூக்குற மாதிரி ஆளாளுக்கு என்ன செய்யறாங்க, வயசான கிழவன்ல இருந்து சின்ன பையன் வரைக்கும் என்ன செய்யறாங்க, யூடியூப் சேனல் வச்சு அநியாயம் பண்றாங்கன்றாரு அதனால தடையா தான் இருக்குதுன்றாரு அவர், ஒத்துக்க மாட்டாருங்க. ஆ பேசுங்க.
அதே போல இன்னைக்கு கேம்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இருக்கிறதுலயே பெரிய முசீபத் அதுதான். அந்த கேம் வந்து நம்முடைய சிறிய பிள்ளைகளிடத்தில் அவருடைய எதிர்காலத்தினுடைய கனவையே நினைக்க விடாமல் ஆக்கி விடுகின்றது. இப்போ முன்னாடிலாம் நம்முடைய பெற்றோர்கள் என்ன சொல்லிக் கொடுப்பாங்க, நீ வாழ்க்கையில் ஏதாவது ஒரு லட்சியத்தை வச்சுக்கப்பா, அதை நோக்கி நீ ஓடு பயணம் செய், அல்லாஹ் உனக்கு பரக்கத் செய்வான்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு வந்து நம்முடைய பிள்ளைகளை பெற்றோர்கள் கவனிப்பதில்லை. அந்த பிள்ளை என்ன பண்றா, போனை பார்த்துட்டு சுர்ரா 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 சுர்ரான்னு சொல்லி கத்திட்டு இருக்கிறான்.
சூறாவா? என்ன சூறா வர சொன்ன?
சுர்ரா
சூறாவா? சூறா சூறா பையன் பையன் கேமா அப்படி சொல்லுப்பா.
சுர்ரா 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 மண்டையை போட்டான்னு சொல்லி அதெல்லாம் நினைக்கும் போது பயமா இருக்குதுங்க. எங்க தீவிரவாதி கூட சேர்ந்துறாங்கன்னு சொல்லி பயமா இருக்குது. இப்போ ஒரு பாவமான அப்பா ஒருத்தர் இருந்தாரு.
நான் சொல்றது உன்னை பார்த்தாலே பயமா இருக்குன்ற, அவரை பார்த்து உங்களை பார்த்தாலே எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. கருப்பு தலப்பா ஆளு கோமணி. ஆ
ஒரு பாவமான அப்பாங்க நைட்டு தூங்கிட்டு ஒரு ரெண்டு மணிக்கு ஏந்திக்கிறாரு.
ஒரு ரெண்டு ரெண்டு மணிக்கு நைட்டு தூங்கி வச்சா பாவமான அப்பா போல.
ரெண்டு ரெண்டு மணிக்கு ஏந்திக்கிறாரு. அப்போ என்ன பண்ணாரு, அவன் புள்ள வந்து உட்காந்து கேம் விளையாடிட்டே இருக்கிறான். அப்போ அந்த அப்பா வந்து பிள்ளைகிட்ட சொல்றாரு, ஏன்டா ஒன்னும் தூங்க வேண்டியதாண்டா, தூங்காம என்னடா பண்ற? நடுவர் அவர்களே எனக்கு கவனிக்க வேண்டும், இங்க
சரி.
தூ தூங்காம தூங்காம என்னடா பண்றேன்னு சொல்லி கேட்கிறாரு. அப்போ அந்த புள்ள சொன்னானா, நானும் என்னுடைய கனவை நோக்கி தான் நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். அப்போ அப்துல் கலாம் ஐயா எனக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாரு, உறக்கத்தில் வருவது அல்ல கனவு, தன்னை உறங்கச் செய்யாமல் செய்வதுதான் கனவு என்பதாக இருக்கின்றார்கள்.
ஏ அப்பா
அதனால்தான் நான் உறங்காமல் என்னுடைய கனவை நோக்கி நான் ஓடிக்கொண்டிருக்கின்றேன் என்பதாக அந்த பிள்ளை சொன்னான்.
சார். ஆ
ஆனா மூதேவி அவரு என்ன சொல்லியிருப்பாரு, அவரு நமக்கு இந்த பிள்ளை என்ன புரிஞ்சுக்கிறான் பாருங்க.
ஏ அவர் இருக்கும்போதே ரத்த கண்ணீர் விட்டு அழுதுட்டார்ல, நான் ஏன்டா உங்களை கனவு காண சொன்னு தெரியல. ஆளாளுக்கு இஷ்டத்துக்கு கனவு காண அவர் இருக்கும்போதே வருத்தப்பட்டு தான் போயிருக்கிறார் ஆளு.
இது சிரிப்பிற்குரிய விஷயமாக இருந்தாலும் சிந்திக்கக்கூடிய விஷயமும் இருக்கின்றது.
சிந்திக்கணும்.
இன்றைக்கு எத்தனையோ மாணவர்கள் மாணவிகள் இந்த கேமின் மூலமாக எவ்வளவோ தற்கொலைகள் கொலைகள் நடந்திருக்கின்றன. அதில் ஒன்று அதில் ஒன்று என்ன பண்றான், ஒரு பையன் வந்து கேம் விளையாடிட்டு இருக்கிறான். அவனோட நண்பன் கிட்ட என்ன பண்றான், கொஞ்சம் விளையாடி போறான்னு சொல்லி கொடுக்குறான். அப்போ அவன் என்ன பண்றான், அவன் விளையாடி தோத்த உடனே என்ன பண்றான், இவன் என்ன பண்றான், கல்லை தூக்கி ஓங்கி மண்டையில அடிச்சு சாவச்சிடறான். சும்மா கேம் தோத்ததுக்கு என்ன பண்றான், சாவச்சிடறான்.
ஆனா நான் வந்ததுல இருந்து நீ பாக்குறோம்ப்பா, வந்ததுல இருந்து கொலை சாவு சாவு வச்சிடறான், கல்லு தூக்கி போட்டுறான், இப்படிதான் பண்ணி பேசிட்டு இருக்கிற, கொடூரமாக தான் பேசுற.
அப்போ
ஆ பேசுங்க பேசுங்க.
அதே போல இந்த ஊடகங்களின் மூலமாக முக்கியமாக நம்முடைய ஈமான் பாதிக்கின்றது நடுவர்களே. எந்த விதத்துல பாதிக்குதுன்னு சொல்லி கேட்டா, இன்றைக்கு நம்முடைய மாணவ மாணவிகளிடத்தில் வெட்க உணர்வு என்பது அறவே கிடையாது.
ம்
எந்த அளவுக்கு சொல்ல போனா, முன்பெல்லாம் சஹாபாக்களுடைய காலத்துல தன்னுடைய உடல் உறுப்பில் சிறிய பாகம் தெரிந்தாலே வெட்கப்படுவார்கள். ஆனால் இன்று அவர்களுடைய அந்தரங்க உறுப்பு தெரிவதை போன்று ஆடை அணிகின்றார்கள். கேட்டா இதுதான் ட்ரெண்டிங் சொல்லி என்ன பண்ணாங்க, சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த உறுப்பு தெரியல போல என்ன பண்றாங்க, ஆடை அணிகிறாங்க. ஆனா நம்முடைய மார்க்கம் இதையா நமக்கு கற்றுக் கொடுத்தது? இப்படிப்பட்ட சிந்தனையை அவர்களுடைய மனதில் விதைத்தது யார்? இந்த ஊடகங்கள் தான் விதைத்தது. அதனால்தான் நடுவர் அவர்களே, இந்த ஊடகங்களை நாங்கள் சொல்கின்றோம், எதிரணியில் உள்ளவர்கள் ஊடகங்கள் எங்களுக்கு துணையாக தான் இருக்கின்றது, அது இணையாக இல்லை என்று சொல்கின்றார்கள். ஆனால் நாங்கள் சொல்கின்றோம், இந்த ஊடகங்கள் என்பது ஒரு தீயை போன்று, குளிர்காலத்தில் தீ எங்களுக்கு தேவைப்படும், ஆனால் அந்த தீயை எங்களுக்கு எங்களை எரித்துவிடுமானால் அப்படிப்பட்ட தீயை எங்களுக்கு வேணாம் என்று சொல்லி ஊடகங்கள் மாணவர்கள் முன்னேறுவதற்கு என்றும் தடையே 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 என்று சொல்லி எங்கள் ஆப்பனட் எங்களுடைய எதிரணியில் உட்கார்ந்து பசிக்கிறது போல அவருக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டும் வடை என்று சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன்.
வேணும்.
வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
மாஷா அல்லாஹ். அதாவது அவர் விடுற மாதிரி இல்லை கடைசி வரைக்கும் அவங்க ரெண்டு பேர் பாவம் மூர்ச்சியாவே போய் என்னென்னலாம் பேசி வச்சிருந்தாங்களோ எல்லாத்தையும் புள்ளி விவரத்தோட கொலை, வெட்டு, குத்து, துப்பாக்கி சூடு, கேமு கீமு எல்லாத்தையும் அவர் என்ன செஞ்சிட்டாரு, போட்டு உடைச்சு தெளிவா பேசிட்டாரு. எவ்வளவு மறு விதத்துல பார்க்க வேண்டியது இருக்குது. அவர் சொன்னார், இந்த மாதிரி வடநாடுகள்ல செய்யாத குற்றத்தை இஸ்லாமியர்கள் செஞ்சாங்கன்னு சொல்லி பரப்பி அதன் மூலமாக மாபெரும் அரசியல் செய்யப்பட்டு சமூகம் நாசத்திற்கு உள்ளாச்சுன்னு ஒரு கருத்து சொன்னார். அது உண்மையிலே கவலைக்குரிய விஷயம்தான். ட்ரெயின்ல போட்டு இருக்கக்கூடிய ஒரு பெரியவர் நாலு மாசத்துக்கு முன்னால வடநாட்டுல சின்ன தூக்கு டிப்பன்ல அவரு உணவு கொண்டு போனதை நீ மாட்டுக்கறி பீஃப் கறி தான் கொண்டு போற அப்படின்னு சொல்லி அந்த பெரியவரை அடித்து துன்புறுத்தியது சமூக வலைதளத்தில் வந்துச்சு. பார்த்தோமா இல்லையா? ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜில் ஆட்டுக்கறி இருந்துச்சு, ஆனா நீ மாட்டுக்கறி வச்சிருந்தேன்னு சொல்லி அட்டன் டைம்ல அந்த அஹ்லக் என்ற நபரை கொலை செய்யப்பட்டது என்பதை நாம் செய்திட முடியும். ஏன் முந்தா நாள் யூபியில உத்தரப்பிரதேசத்துல மாடுகளை ஏற்றி போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தகவலான தவறுகள் பரப்பப்பட்டு எடுத்துட்டு போன மனிதர்களை கூட்டி வந்து ஆடை இல்லாமல் நிர்வாணமாக்கி அடித்து துன்புறுத்திய வீடியோ காட்சிகள் வந்திருக்கு. ரெண்டு மாசத்திற்கு முன்னால, குறிப்பா போன மாசம் போன பக்ரீத் ஹஜ் பெருநாளுக்காக வேண்டி பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருந்த அந்த இஸ்லாமிய சமூகத்தவர்களை வழியில மறிச்சு அவங்களை எந்த அளவுக்கெல்லாம் துன்புறுத்த முடியுமோ துன்புறுத்தி சமூக வலைதளங்கள்ல வீடியோ போட்டதையும் பார்க்கணும். ஒரு கரு கவலைப்பட வேண்டிய ஒரு கருத்து அது. நாணயமாகவும் நியாயமாகவும் நம்ம சிந்திக்கணும். இப்ப நாம சொல்ல வருவது என்னன்னா, அவர் எப்படி கொண்டு வர்றாருன்னா, இது வளர்ச்சி நான் சொல்லல, வீழ்ச்சின்ற. ஏன்னா அவன் தைரியமா தில்லா வீடியோ போடுறான். இந்த பாரு, யாராவது மாட்டுக்கறி கொண்டு வந்த மாடை கொண்டு வந்தா உனக்கு இதாண்டா நிலவரம் அப்படின்றான் அவன். இந்த வீடியோவுல ஒரு பயம் உருத்தாட்டுகிறான் அப்படின்ற. அப்ப இதுல எங்க முன்னேற்றம் இருக்கும்? தடை தானே அப்ப செய்யணும் அப்படின்னு அந்த கருத்துல சொல்றார். எத்தனை உயிர்கள் போகுது, நீங்க அறிவை வளர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லி கேம் விளையாண்டு முட்டாள்தனமான செயல்களை செஞ்சு எல்லாம் நீங்க எல்லாம் தான் உயிரையும் மாய்த்து கொண்டு மாணவர்கள் தங்கள் பெற்றோர்களையும் அடித்து கொலை செய்யறாங்களே, இதெல்லாம் எப்படிங்க துணையா இருக்கும், தடையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நியாயமான கருத்தையும் அவர் தரப்புல இருந்து எடுத்து வச்சுட்டு வந்திருக்கிறார். எனவே நாம இதையும் யோசிக்கணும் தான். எனவே அவர் சொன்ன பாயிண்ட்டுகள் எல்லாம் இப்போ வந்து வலு பெற்று தடைதான் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரியா வந்து இப்போ நின்று இருக்குது.